நாங்கள் இந்த நூறு நாள் வேலையை உண்மையோடும் உத்தமத்தோடும் வேலை செய்வோம். மற்ற நாட்களில் ஊரில் உள்ள விவசாயத்திற்கு, விவசாய மக்களுக்கு அவர்கள் வயலிலே நாங்கள் வேலை செய்வோம். நூறு நாள் வேலை மட்டும் செய்வோம் என்று பிடிவாதமாக இல்லாமல் எல்லாருடைய வயக்காட்டிலும் நாங்கள் விவசாயம் செய்வோம். எல்லோ எல்லா விவசாயிகளும் நூறு நாள் விவசாயிக்கு ஆதரவு தரும்படி நாங்கள் மொட்டை நாயகம் வைக்கப்பட்டு எல்லா மக்க எல்லா மக்களும் நாங்கள் உண்மையோடும் வேலை செய்வோம் என்று உறுதி கூறுகிறோம், உறுதி கூறுகிறோம். நன்றி.